பருப்பு இல்லாத சாம்பாருங்க. ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இட்லி தோசைக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. பருப்பு இல்லாதே காய் பருப்பு எதுவுமே வேணாங்க. இந்த சாம்பார் ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். சுவையான சாம்பாருங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும் உங்களுக்கு. இன்னொன்றுங்க, வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்காயம் பெரிய சைஸு ஒன்று போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு நாலு போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். அது கூடவே மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு மூணு பல் உரித்து போட்டுக்கலாம். இது கூடவே தண்ணி ஒரு நானூறு கிராம் ஊற்றிக்கலாம். மூடி போட்டு மூடிட்டு கேஸ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா கொதிக்கிட்டோம். தக்காளியே நல்லா வெங்காயம் தக்காளியே நல்லா வெந்து போயிருது பாருங்க. தக்காளியோட தோலே கழண்டி வர அளவுக்கு வெந்து போச்சு. இதை நம்ம தண்ணி கொஞ்சம் வடிகட்டி நம்ம கடைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு கடைஞ்சோம்னா போதும். கொஞ்சம் தொக்கு தொக்கா தான் கடையணும் இது, அப்போ தான் ருசியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடிங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி எடுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் கடலை மாவு இதை போட்டு நல்லா கலக்கலாம்.
அது இல்லைன்னா பொட்டுக்கடலை அரைச்சி போட்டுங்க. அதுவும் இல்லைன்னா நீங்கள் இது இட்லி மாவு இருக்கவே இருக்குது கைவாசம், அதை போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்குது. இந்த டைமில் நம்ம இந்த கரைச்சி வச்சு கடல மாவு சேர்த்துக்கலாம். அதிகமாக கரைச்சி ஊற்றிடாதீங்க, குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். இது ஒரு மூணு பேருக்கு நான் வச்சுக்கிற குழம்பு. அதில் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கொதிச்சுனாவே குழம்பு திக்காயிடும். இப்போ தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா ஃபுல்லாக தீ வச்சு விட்டுடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கடல மாவு கரைச்சி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சுங்க. கடல மாவு பச்சை வாசனைலாம் போயிட்டு இருக்கும். இப்போ நம்ம இது ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. அது கூடவே சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகி கொட்டிட்டோம். அது கூடவே கொ கொத்தமல்லி தூவிக்கலாம். அப்படியே மணக்க மணக்க இட்லி குழம்பு ரெடிங்க. பருப்பு இல்லை, காய் இல்லை, எதுவும் இல்லைங்க. இருக்கிற தக்காளி வெங்காயம் போட்டு நம்ம ஸ்டைலில் ஒரு சாம்பார் பண்ணிட்டோம். வாங்க சுட சுட இட்லி போட்டு சாப்பிட்லாம்.
நமக்கு மல்லிப்பூ மாதிரி ரெடி ஆகிட்டு பாருங்க. ஆவி பறக்க இட்லி எடுத்து போட்டுக்கலாம்.
சுட சுட இட்லி போட்டுக்கணும். நல்லா தளர்ற சாம்பார் ஊற்றிக்கின்னு நல்லா தொட்டு சாப்பிடாதீங்க, நல்லா போட்டு பெரட்டி சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். பா பருப்பே இல்லாமல் இப்படி ஒரு சாம்பார், பருப்பு போட்டால் கூட வராதுங்க அது போல் சாம்பார். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்னென்ன டிப்ஸு, கடல மாவு அளவோடு ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதிகம் ஊற்றிட்டிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.